வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பதுவைபுனித அந்தோணியார் கெபி நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு நிர்மலா நகரில் உள்ள பதுவைபுனித அந்தோணியார் கெபியின் நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு பெருவிழா நடைபெற்றது. மாலை பங்கு தந்தை ஜான் ராபர்ட் தலைமையில் சிறப்பு பாடற் கூட்டு திருப்பலி நடைபெற்றது. அப்போது நிர்மலா நகர், லூர்து நகர் பகுதியைச் சேர்ந்த திரளான இறை மக்கள் கலந்து கொண்டு புனிதரின் அருளாசியை பெற்றனர். முன்னதாக நண்பகல் நடந்த பிரார்த்தனை கஞ்சி வார்த்தல் நிகழ்ச்சியில் திரளான இறை மக்கள் கலந்து கொண்டு கஞ்சியை பெற்றுக்கொண்டனர். இதில் உதவி பங்கு தந்தையர்கள், அருட் சகோதரர்கள், விழா குழுவினர்கள், அன்பியங்கள், இளைஞர்கள், நிர்மலா நகர், லூர்து நகர் இறை மக்கள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
சொல்லுகின்றார், அம்மா, அதை பற்றி உனக்கு என்ன கவலை, என் நேரம் இன்னும் வரவில்லை என்று சொல்லுகின்றார். ஆனாலும் அன்னை மரியாள் இறைவன் சொன்ன அந்த கபிரியேல் தூதர் சொன்ன அந்த வார்த்தையை நம்பி, எனவே கடவுள் மீது நம்பிக்கை வைக்கின்றவர்கள் அதிசயங்களும் அற்புதங்களையும் காண்பார்கள், புதுமைகளை அவர்கள் பார்ப்பார்கள். புதுமை செய்யும் விருந்திது, புனிதமாக்கும் விருந்திது, புரிய துடிக்கும் உலகிலே பூத்து குலுங்கும் விருந்திது, புரிய துடிக்கும் உலகிலே பூத்து குலுங்கும்.